கைக்கு ஸ்லீவ் டிசைன் தைக்க போகிறேன். அதே போல் இதில் இருந்து ப்ராடக்ட் வாங்கினேன், ஆன்லைனில் ப்ராடக்ட் வாங்கினேன். அதோட இதுவுமே லிங்க்குமே இதில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. என்னென்னா இப்போ நான் அந்த ப்ராடக்டை வச்சு இது தைக்க போகிறேன். ப்ரமோஷன்லாம் கிடையாது, டெய்லருக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சி தைக்க போகிறேன். அகிலா ஹாய் பாம். இன்னைக்கு இந்த ஸ்லீவ் டிசைன் சிம்பிளான டிசைன், நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் வந்து நான் ஆன்லைனில் வாங்கினது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே போல் விலையும் ரொம்ப சீப்பாக கிடச்சிச்சு. அதனால சரி நம்மளுக்கு இருக்கிறதே டெய்லர்களுக்கும் யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சி தான் இது வந்து வாங்கினேன். ஆன்லைனில் தான் வாங்கினேன். அதோட ப்ராடக்ட் லிங்க்குமே இதில் கொடுத்துருக்கேன். தெரியுதா, ஷோ ஆகுதா அப்படின்றது எனக்கு தெரியலை. பைப்பிங்ப்பா, பைப்பிங் வாங்கினேன். 10 கலர் உள்ள பைப்பிங் வாங்கினேன். கரெக்டாக 9 மீட்ரு இருக்குது. நல்லா இருக்குது, தைச்சதுமே நல்லா இருக்குது. இது எப்படி தைக்கிறது அப்படின்னு பார்க்கவும். இது வந்து நல்லா இருக்கனால சரி கொஞ்ச நேரம் அப்படியே லைவாக வந்துட்டு போடுவோம் அப்படின்னு நினச்சிருந்தேன். அகிலா, இது வந்து ஷோ காமிக்குதா? டாக் ப்ராடக்ட் அப்படின்றது காமிக்குதா? நான் அதுவும் கொடுத்தேன், நிறையா பேருக்கு தேவைப்படுமே, யூஸ் ஆகுமே அப்படின்னு. தெரியுதா? நல்ல ஒர்த்தாக இருக்குது எனக்கு இது. அளந்தும் பார்த்துட்டேன், வாங்கிட்டு இது கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு அளந்தும் பார்த்தேன், கரெக்டாக இருக்குது. 9 மீட்ரு கரெக்டாக இருந்துச்சு. தெரியுதாப்பா? சரிப்பா சரிப்பா. சரி, அதான் சும்மா கொஞ்ச நேரம் ஒரு டிசைனை தைச்சிக்கிட்டே லைவ் வருவோம் அப்படின்னு நினச்சேன். தைக்கிறதுன்னு ஆயிடுச்சு, அதை அப்படியே ஒரு லைவாக போட்டுக்கிட்டே வேலையும் பார்த்துருவோம் அப்படின்னு நினச்சேன். என்ன ஒன்று, இது படிக்க முடியாது, இன்னும் உட்காந்து தைக்காதனால இப்போ உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். சாட் பண்ணுறது இதெல்லாம் அதில் எப்படி தெரியுதா என்னன்னு தெரியலை. ஓகே, இன்னொரு இதுலையுமே லைவ் ஓப்பன் பண்ணிட்டா தான் சாட் பண்ணுறது யார் சாட் பண்ணுறா அப்படின்றது பார்த்து ரிப்ளை கொடுக்க முடியும். இது வந்து ப்ரொமோஷன்லாம் கிடையாது, ஜஸ்ட்டு நான் வாங்கினேன். நானும் டெய்லர் வாங்கினேன், அது நிறைய பேருக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சி இது ஒரு லைவாக போடுறேன்.
நான் இன்னொன்னுல ஓப்பன் பண்ணிக்கிட்டு வந்து லைவ் வாரேன். நான் உட்காந்து தைக்க போகிறேன். எனக்கு இன்னும் இதில் காட்டலை. ஓகே ஓகே வந்துருச்சு. 7 பேர் பார்க்குறீங்களா? Thank you thank you.
Okay okay வந்துருச்சு.
ஐயோ
7 பேர் பார்க்குறீங்களா? Thank you thank you.
பார்க்குறவங்க ஒரு லைக் போடுங்கப்பா. போட்டால் நிறைய பேருக்கு கொண்டு போய் காமிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ராடக்ட் வந்து தெரியுதா அப்படின்றதுக்காக கேட்டேன். டாப் ப்ராடக்ட் பண்ணினேன். இது நிறைய பேருக்கு யூஸ் ஆகும், எனக்கு யூஸ் ஆனது உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சி பண்ணினது. ஓகே, தைச்சுக்கிட்டே பேசுவோம். வேலையும் பார்த்த மாதிரி இருக்கும், ஒரு லைவும் அட்டன் பண்ண மாதிரி இருக்கும். பார்க்குறவங்க அப்படியே ஒரு லைக்கை தட்டிருங்கப்பா. ஸ்க்ரீனை வந்து டபுள் கிளிக் பண்ணாலே வந்து லைக் விழுந்துரும். டாப் ப்ராடக்ட் வரலக்கா, இப்போ வரலையா? அந்த உள்ள வந்து ஒரு குட்டி பை மாதிரி கீழே இருக்குல்ல, சார்ட் பண்ற இடத்துல, அதை தொட்டா வரும்பா. அதை தொட்டா நான் இந்த ப்ராடக்ட் போட்டிருக்கேன்ல, அதோட லிங்க் வருது. டெய்லர் நிறைய பேருக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நினைச்சு மட்டுமே இந்த லைவ் போட்டேன். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு இந்த இது. விலையும் ரொம்ப கம்மியா இருந்துச்சு. நல்ல யூஸா இருக்குப்பா. மீட்டருமே கரெக்டா 9 மீட்டர்னா 9 மீட்டர் அப்படியே இருக்குது. இது மீட்டர் டேப்பை வச்சு அளந்து பார்த்துட்டேன். ஃப்ளிப்கார்டா இருக்கு. ஆமாப்பா, ஃப்ளிப்கார்ட்ல இருக்குது. அதுதான் டாப் ப்ராடக்ட் வருது. மீஷோ வரமாட்டுது. அவங்க வந்து அந்த ப்ராடக்ட் கொடுக்கல, அதனால ஃப்ளிப்கார்ட்லயும் இருந்துச்சு. அதுல வந்து ஒரு 10 ரூபா கூடையோ குறைச்சோ இருக்கும். அதனால பார்த்தேன். ஆனா நானுமே இந்த 160 ரூபா 170 ரூபாய்க்குள்ளதான் வாங்கினேன். நான் வாங்கி இப்ப ஒரு 2 வாரம் ஆச்சு, பொங்கல் முடிஞ்சு வாங்கினேன். டிசைன் ப்ளவுஸுமே இப்ப ரொம்ப தைக்கிறதே கிடையாது. இப்ப முகூர்த்தம் நிறைய வருதா, அடுத்தடுத்த முகூர்த்தத்துக்கு தைக்க கொடுத்தாங்க. இதுல என்னன்னா லேஸே வைக்க கூடாது, ஆனா டிசைன் பிளவுஸ் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி பைப்பிங் வைக்கிறேன், அப்ப வந்து இன்னும் கொஞ்சம் ஃபினிஷிங் நல்லா காட்டும் அப்படின்னு சொன்னனால இது வந்து ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. முகூர்த்தத்துக்கெல்லாம் முடிச்சிட்டேன். 8ஆம் தேதி முகூர்த்தம். நிறைய சாதா ப்ளவுஸ் தான் அது சாதா ப்ளவுஸ்னா டிசைன் இல்லாமல் அந்த மாதிரியே கேட்டிருந்தாங்க. அதை ஃபுல்லும் முடிச்சு தள்ளிட்டேன். இதுல இவங்க துணி எடுத்து கொடுத்தவங்க டபுள் கிளாத்து டிசைன் பண்றது அப்படின்னு எல்லாம் வாங்கி கொடுத்துட்டாங்க. என்ன ஒண்ணு பெரிய மிஸ்டேக் பண்ணிட்டாங்க அப்படின்னா, லைனிங்கை 80 பாயிண்ட் தான் வாங்கி கொடுத்துட்டாங்க. மெயின் கிளாத்து 80 பாயிண்ட். உள்ள வந்து டிசைன் பண்றதுக்கும் 6 மீட்டர் வாங்கி கொடுத்துட்டாங்க. அதுவும் தாராளம்னு வாங்கி கொடுத்துட்டாங்க. ஆனா லைனிங்கை மட்டும் 1 மீட்டர் வாங்கி கொடுத்துருக்கலாம். கழுத்துக்கும் டிசைன் கேட்டிருக்காங்க, கைக்கும் டிசைன் கேட்டிருக்காங்க. ஆனா வந்து இப்படி லைனிங்கை கம்மியா வாங்கி கொடுத்துட்டு நம்ம தான் நிறைய ஒட்டு போட்டு தைக்கிற மாதிரி இருக்கு. பாக்குறவங்க ஒரு லைக் போடுங்கப்பா. நிறைய பேர் பாக்குறீங்க, 9 பேர்கிட்ட பாக்குறீங்க. ஒரு லைக் போடுங்க. ஸ்கிரீனை வந்து டபுள் கிளிக் பண்ணாலே லைக் விழுந்துரும். என்ன ஒண்ணு, இதை எடுத்துட்டோம். இதை எடுத்து அளந்து பார்த்துட்டேன். கொஞ்சம் அநியாரமே கேர்ஃபுல்லா மடக்கி வச்சிடணும் போலுக்கு, இல்லாட்டினா பிரிஞ்சுக்கிட்டு வந்துரும்னு நினைக்கிறேன். நம்ம வச்சுக்கிறதுல தானே இருக்கு. ரப்பர் பேண்டை போட்டு பத்திரமா வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். சிங்கிள் ஃபுட்டு மாற்றி அடிக்கணும்னாலும் அடிங்க, அது இன்னும் நல்லா இருக்கும். நான் இது ரெகுலராக தச்சுக்கிட்டே இருக்கனால எனக்கு இது வந்துடுது. புதுசாக கற்றுக்கிறவங்க சிங்கிள் ஃபுட் நல்லது. ஓகேவா? பைப்பிங் வச்சு முடிச்சோன்னே எப்படி தெரியுது? இது வந்து கொஞ்சம் இந்த கார்னர் தூக்கிக்கிட்டு இருக்கான். அதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து இந்த இடத்த பாயிண்ட்டை லைட்டா அப்படி வளைக்கிறதுக்காக வெட்டி விடுவோம்ல கார்னர், அது மாதிரி அப்படி வெட்டி விட்டுக்கலாம். ஏன்னா தையல் போட்டுட்டோம்ல, தையல் போடுறதுக்கு முன்னாடி வெட்ட வேண்டாம். தைச்ச பிறகு இப்படி போட்டால் இங்கே வாங்க, கார்னர் நல்லா அமைங்கி அழகா இருக்குது. வீடியோ கிளியர் இல்லக்கா, நெட்வொர்க் ப்ராப்ளமா இருக்கும்னு நினைக்கிறேன்ப்பா. ரொம்ப பிளர்ரா இருக்கா? நெட்வொர்க் ப்ராப்ளமா இருக்கும். 4G தான் எடுக்குது. Thank you. யாரோ ஒரு ஹார்ட் போட்ட மாதிரி இருந்துச்சு. லைக்கை தாண்டி ஹார்ட்லாம் வருதா? எனக்குமே லைவ்ல நிறைய தெரியல. புதுசு புதுசா நானும் இப்பதான் மான்ஸ்ட்ரேஷன் பண்ணின பிறகு லைவ் போடுறனால நானும் நிறைய விஷயங்கள் இதுல பார்த்து தான் தெரிஞ்சுக்கிறேன். ஓ, இப்படிலாம் பண்ணலாமோ அப்படின்னு. துணியை தொலைச்சிட்டு தேடிக்கிட்டு திரியிறேன். டிசைன் எடுத்து கொடுத்துட்டாங்க. பைப்பிங் வச்சது தெரியல. பைப்பிங் வச்சது தெரியலையா? லைவ் கிளியரா இல்லாதனால அப்படி தெரியலன்னு நினைக்கிறேன்ப்பா. இப்ப லைவா ஓடுறனால அவ்வளவு கிளியர் இல்லைன்னு நினைக்கிறேன். இன்னும் க்ளோஸ் கொண்டு போயிடுவோமா? இப்ப ஓரளவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரியுதா? என்னோட நெட்வொர்க் ப்ராப்ளமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு கிளியரா இருக்கும். ஏதாவது டவுட்டுனா சொல்லுங்க. இல்ல இப்போ ஓரளவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இல்லக்கா. ஓ, நெட்டு தான்ப்பா ப்ராப்ளம். ஒரு நிமிஷம் லென்ஸையும் க்ளீன் பண்ணிக்கிறேன். அதெல்லாம் பார்க்கறது கிடையாது. எதையாவது தொட்டா கண்ணாடியை திருப்பி வச்சா ஆட்டோ ஓடிரும் சொல்ற மாதிரி லென்ஸை க்ளீன் பண்ணா லைவ் கிளியர் ஆயிரும் அப்படின்னு நினைச்சு தொடச்சு பார்த்தேன். ஷேக் ஆகிட்டே இருக்கு. இல்லப்பா நான் தொடச்சேன், அதனால அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா கிட்ட கொண்டு வந்து காமிக்கிறேன் பைப்பிங் எப்படி இருக்கு அப்படின்னு பாருங்க. ஓரளவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அழகா வந்திருக்கு. ரொம்ப சிம்பிளா நீட்டா சூப்பரா இருக்கு. ரொம்ப தடிமானா அந்த லிமிட்டா தெரியுது, அழகா இருக்கு. இது இப்ப ஜாஸ்மின் கிளாத் வந்து நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா டபுள் சைடும் வேற வேற கலர்ல இருக்க மாதிரி வாங்கிட்டு வந்துடுறாங்க. எந்த கலர் எந்த பக்கம் வைக்கணும் அப்படின்னு பார்த்து பார்த்து கவனிச்சு வைக்கிற மாதிரி இருக்கு.
இந்த பிளவுஸை டிசைன் பண்ணி முடிக்கிற வரைக்கும் லைவ் ஓட்டுறேன். அப்புறமேட்டுனா நெட்டு காலியாயிரும்னு நினைக்கிறேன். ஒரு 5 லைன் இருந்தா போதும். ஓகே, அவ்வளோதான் வருது. பின்னாடி முன்னாடி மடிச்சு அடிக்கணும்ல. சேம் இதை வந்து கையிலேயே வந்து கொஞ்சம் ப்ரெஷ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா டிசைன் வந்து நல்லா இருக்கும். ரொம்ப பெருசாக டிசைன் பண்ணலை, சிம்பிளாக டிசைன். அதுவும் லேஸ் இல்லாமல் டிசைன் வேணும்னு கேட்டாங்க. நான் தான் பைப்பிங் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தனால ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க எதிர்பார்த்த மாதிரி சிம்பிளாக நீட்டாக டிசைன் பண்ணி கொடுக்கணும்னு நினச்சிருக்கேன். பார்ப்போம். எப்பயுமே நம்ம டிசைன் தச்சுட்டா இப்படி கையை வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணி அதை டிசைனை வந்து நகலை விடாம பண்ணிடணும். லைனிங் இல்லாதனால இந்த கொடுமை. இப்போ லைவ் ஓடையில கிளியர் இல்லை, இதுவே லைவ் முடிச்ச பிறகு இதை திரும்பவும் பார்த்தோம் அப்படின்னா கிளியரா இருக்குது. அதாவது நெட்வொர்க் அந்நேரம் கிடைக்காததுனால அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். பிசுறுகள் அப்பப்போ வரையிலேயே லைட் லைட்டாக பிரித்து அடிச்சு விட்டுட்டோம். லைட்டாக வெட்டி வெட்டி விட்டுட்டு நீட்டாக அடித்தோம்னா தையல் நீட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு டிசைன் தான். ஒரு 14 பேர்கிட்ட பார்க்குறீங்க, எல்லாரும் ஒரு லைக் போடலாமே.
ரொம்ப பிளர்ரா தெரியுது. டிசைன் தச்சாச்சு. இது எப்படி இருக்கு அப்படின்றத பாருங்க. அழகா நம்ம கையிலேயே ப்ரெஸ் பண்ணிட்டனால அப்படியே நீட்டா இருக்குது, நீட்டா இருக்குது. இதுல என்னன்னா பைப்பிங்கையும் சேர்த்து வச்சு விட்ருவோம் அப்படின்னு பாக்குறேன். இந்த பைப்பிங் சொன்னேன், இங்க டாப் ப்ராடக்ட் பண்ணியிருக்கேன். இந்த ப்ராடக்ட் வந்து நான் ப்ரொமோஷன் பண்ணலை, எனக்கு வாங்கி அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. டெய்லராக இருக்கவங்க தான் இந்த வீடியோ பார்ப்பீங்க, அவங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சி தான் போடுறேன். 10 பீஸ் வந்து ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு வாங்கினேன். 9 மீட்ரு கரெக்டாக இருந்துச்சு. நம்மள மாதிரி டெய்லர்களுக்கு அது ரொம்ப யூஸாக இருக்கும்ன்ட்டு ஆன்லைனில் தான் வாங்கினேன். இந்த இடத்துல வந்து இதே கலர் ஏற்றாம நம்ம வந்து இந்த சேலைக்குரிய அந்த கலரே போட்டோம்னா இது இன்னும் ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். அதனால இந்த இடத்துல மட்டும் விட்டுட்டேன். அதே போல் இதோட பிசுறுகள் வந்து ரொம்ப தூக்கி தெரியாத அளவுக்கு டபுள் தையல் போட்டுருவோம். அப்பதான் வந்து இன்னும் அந்த இது வந்து ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். அக்கா பூட்டியிருக்கேன் அக்கா. இந்த வாரம் ஒரு நிமிஷம்.
அழகான ஒரு ஸ்லீவ் டிசைன் தச்சுட்டேன். சூப்பரா இருக்கு. லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன்க்கா.
லைவா?
ஆ ஆமாக்கா.
அப்புறம் அப்புறம் வருவாமாக்கா?
ஆ வாரீங்களாக்கா? நான் இன்னும் கொஞ்ச நேரம் ஃபினிஷிங் முடிச்சுக்கிறேன், கோச்சுக்காதீங்கக்கா.
ஆ சரி. ஆ சரி.
ஆ thank you. 3 like ஆயிருச்சு. தைக்க கொடுக்க வந்தாங்க எதிர் வீட்டு அக்கா. சரி அவங்கள்ட்ட லைவ் அப்படின்ட்டேன். அவங்களோட தங்கச்சிக்கு தான் இந்த டிசைன் ப்ளவுஸ் தைச்சுக்கிட்டு இருக்கேன். தைச்சு முடிச்ச பிறகு பாருங்க, இந்த டிசைன் சூப்பராக இருக்கா? அதில் இருக்கிற பைப்பிங்கும் செம்மையாக இருக்குது. ஏன்னா நான் இந்த இடத்துல மட்டும் வந்து இதோட சேம் கலர் போட்டேன்னா தான் அழகாக இருக்கும் அப்படின்ட்டு இன்னும் இதில் வந்து தைக்கலை. நான் ஆல்ரெடி விற்றுக்கிட்டு வர்றாங்க, அதனால சவுண்டு கேட்குதுன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி வந்து ஒரு டிசைன் தச்சுட்டேன். ஒரு கையோட ஸ்லீவ் டிசைன் தச்சுட்டேன், தெரியும்னு நினைக்கிறேன். தச்சுட்டேன். தச்சுட்டு இது ரெண்டாவது தைக்கிறது தான் இப்போ லைவாக போட்டேன். பார்க்குறவங்க ஒரு லைக் போடுங்கப்பா. ஏதாவது ஸ்கை ஷேப் ஏதோ கேட்குது. எனக்கும் லைவ் இப்போ தான் போடுற அவ்வளோ தெரியலை. இதில் வந்து இந்த இதோட தையல் போட்டிருக்கேன். இதில் வந்து இன்னும் போடலை. இதையே இப்போ சாம அடிச்சு விட்டுலாமா, அழகாத்தான் தெரியுது அப்படின்னு தோணுது. பார்க்குறவங்க ஒரு லைக் போடுங்கப்பா. நூல் ஷேமாக இருக்கணுமா என்னன்னு பார்த்துக்கணும்ல. எத்தனை நூல் இருந்தாலும் கரெக்டான நூல் இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அப்படித்தான் இருக்கு. இந்த மாதிரி டிசைன் வைக்கும்போது கரெக்டாக நூல் வச்சா தான் அதுவும் அழகா இருக்கும் டிசைனும் பார்க்க.
பாருங்க எவ்வளோ ஆராய்ச்சி பண்ற மாதிரி இருக்கு. பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கப்பா. ஸ்க்ரீனை டபுள் கிளிக் பண்ணீங்கன்னா வந்துடும், லைக் விழுந்துரும். எனக்கு இந்த கலர் செட் ஆகலை. ஓகே, இந்த க்ரீன் போடலாம். இது ரொம்ப டார்க்காக தெரியுது. இந்த க்ரீன் இதுக்கு இது பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஓடுது. ஆனாலும் இதுக்கான கரெக்டான கலர் இந்த இதுக்கானது கிடையாது இது. அதாவது வீடியோ கிளியர் இல்லை அப்படின்னாலும் நான் பேசுறது நிறைய பேர் கேட்கும்னு நினைக்கிறேன். நெட்வொர்க் ஸ்லோவாக இருக்கனால அப்படி கிளியர் இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த இருக்கு ஓரளவுக்கு. ஐயோ இதுவுமே மேட்ச் ஆகலையே. தையலா போடையில சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோ கஷ்டமா இருக்கு பாருங்க பாக்குறது. இதுதான் கரெக்டு. போட்டு விடுவோம். ஒரு பாயிண்ட் டார்க்காக தான் இருக்கு. இது வந்து டபுள் சேடு உள்ள ஒரு துணி அப்படின்றப்ப நம்ம வந்து ஹாய் அக்கா, நான் லைவ் போடுறது சரி, நீங்கள் இன்ன வரைக்கும் வராதனால நான் லைவ் போட்டுட்டேன், அவ்வளோதான் முடிச்சிட்டேன். இது டபுள் கலராக இருக்கனால நம்ம ஒரு பாயிண்ட் டார்க்காக தான் கொடுக்குற மாதிரி இருக்கு. டபுள் ஷேடில் இருக்குது, டபுள் கலராக இல்லை, டபுள் ஷேடில் இருக்குது இந்த துணி. அதனால கொடுத்துருவோம். ஆனால் இந்த இதில் எல்லோவே அடிச்சு விட்டுட்டேன். அதையும் லைட்டாக பிரித்து விட்டுட்டு இங்கே மட்டும் கொடுக்கணும். அப்போ தான் நீட் ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். பார்க்குறவங்க ஒரு லைக் தட்டுங்கப்பா. அடுத்து லைவ் வரையெல்லாம் முன்னக்கூடியே வந்து போட்டுறேன், யாரும் லைவ் வர்றேன் அப்படின்ற மாதிரி. இன்னைக்கு நானும் இந்த டிசைன் தைக்கையில எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. சரி போட்டா ஒரு லைக் எல்லாருக்கும் யூஸ் ஆகுமே ஒரு லைவ் போட்டா அப்படின்ட்டு போட்டேன். டிசைன் ப்ளவுஸ் தைக்கிறத விட அந்த நூலை மாற்றி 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 அடிப்போம் பாருங்களேன், அதுதான் பெரிய வேலை. முடிச்சாச்சு. இந்த இடத்துல சேம் தையல், ரொம்ப தையலா போடையில அந்த நூல் வந்து கலர் வந்து மிஸ்டேக் தெரியலை. நான் நூலா பார்க்கையில கொஞ்சம் டார்க் கலரா தெரிஞ்சிச்சு, தையல் போடையில ரொம்ப தெரியலை. ஓகே அப்படின்ற மாதிரி. இந்த எல்லோ கலருக்கு அது ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கு. இதுலையும் போட்டுட்டு அதை பிரிச்சு விட்டுக்கிறணும் அப்படின்னு நினைச்சிருக்கேன்.
அழகான ஒரு ஸ்லீவ் டிசைன் முடிச்சாச்சு. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, நான் தச்சது இல்லை எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா அடுத்தடுத்து லைவ் போடையில சொல்லுங்க. இப்போ வந்து இதுல வந்து நான் இந்த பைப்பிங் போடுறது வந்து வாங்கினேன், அதுவும் 200 ரூபாய்க்குள்ளதான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். முதல் லைவ் ஸ்டார்டிங்ல பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வாங்கினேன். இது 10 கலரு, 9 மீட்டர் நல்லா தாராளமாவே இருக்குது, தாராளமா இருக்குது. அதோட ப்ராடக்டை வந்து கீழே டேக் பண்ணியிருக்கேன். ஒரு பாக்ஸ் மாதிரி ஒரு பை மாதிரி இருக்கு பாருங்களேன், ஸ்டார்ட் பண்ற இடத்துல அங்க வந்து டேக் பண்ணியிருக்கேன். அதை வந்து நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், அப்போ உங்களுக்கு தோதாரு வாங்கிக்கலாம். அதுல சேம் ப்ராடக்ட் இருந்துச்சு. சரி பாக்குறவங்க டெய்லரா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு யூஸ் ஆகுமே அப்படின்னு அந்த ப்ராடக்டையும் டாக் பண்ணியிருந்தேன். வாங்கினா வாங்கிக்கோங்க, செம யூஸுங்க. ரொம்ப நல்லா குவாலிட்டியா இருக்குது. நான் வாங்கின பிராண்டு நல்ல குவாலிட்டியா இருக்குது, அதனால எனக்கு இதா இருந்துச்சு. அதாவது பைப்பிங்கும் வந்து ரொம்ப நீட்டா சூப்பரா தெரியுது. பாக்குறவங்களுக்கு இப்ப லைவ்ல தெரியாது, அதுக்கடுத்து இந்த லைவ் ஓடும் பாருங்களேன், அப்ப பார்க்கும்போது இது வந்து இன்னும் லைவ் கிளியரா இருக்கும். வீடியோவா பார்க்கும்போது இந்த இது வந்து இன்னும் கிளியரா இருக்கும். ஓகே, இன்னைக்கு ஏதோ ஒரு சின்ன லைவ் போட்டுட்டேன். இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ண என்னோட ஃபாலோவர்ஸ்க்கு ரொம்ப நன்றி. இந்த லைவை முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இதுவே எவ்வளோ நேரம் ஓடிடுச்சு, இதுவே 25 நிமிஷம் ஓடிடுச்சு. ஓகேங்க, சின்னதாக ஒரு டெய்லரிங் வீடியோ போட்டேன். ரொம்ப சந்தோஷம். பார்க்குறவங்க ஒரு டபுள் கிளிக் பண்ணுங்களேன், லைக்கு ஒரு 5வது லைக்காவது வரட்டும். லைக்கே போடாமல் நிறைய பேர் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. ஸ்க்ரீனை வந்து டபுள் கிளிக் பண்ணீங்கனாலே லைக் விழுந்துரும். இன்னும் ஒரே ஒரு லைக்கு லைக்கு லைக்குன்னு கத்திக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது. ஓகே, thank you, முடிச்சுக்கிறேன். இல்லாட்டினா நெட்டு காலியாக போயிடும்.